ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் வந்து பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் உங்களுடைய இக்கமா வந்து எப்பயுமே வந்து வேலிடிட்டி வந்து இருக்க வேண்டும். இப்போ சப்போஸ் ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து நீங்கள் போகணும்னு விருப்பப்பட்டால் கூட, அதாவது உங்களுடைய இக்கமா வேலிடிட்டி வந்து வேலிடிட்டியில் இருக்கணும். அதாவது இக்கமா வந்து கடந்த வாரம் காலாவதி ஆகினது. இப்போ இறுதி வெளியேற்றத்திற்கு, அதாவது ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து செல்ல வேண்டும். இக்கமாவை புதுப்பிக்காமல் அதாவது ஃபைனல் எக்ஸிட் வந்து வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க ஜவாஜா தரப்புலேருந்து. அதற்கு ஜவாஜா தரப்புலேருந்தே ஒரு முக்கியமான தகவல், அதாவது இக்காமாவை புதுப்பிக்காமல் ஃபைனல் எக்ஸிட் பெற முடியாது. இகாமா செல்லுபடியாகும் பட்சத்தில் மட்டுமே ஃபைனல் எக்ஸிட் வந்து கிடைக்கும். இகாமா காலாவதியானால் அதை புதுப்பிக்க 500 ரியால் அபராதம் செலுத்த வேண்டும். உங்கள் இகாமாவை முதல் முறையாக புதுப்பித்தால் 500 ரியால் அபராதம். இதற்கு முன் காலாவதியாகி இருந்தால் 1000 ரியால் அபராதம் செலுத்த வேண்டும். அபராதத்தை செலுத்திய பிறகு உங்கள் இகாமாவை குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு புதுப்பிக்கலாம். அதன் பிறகு வந்து ஃபைனல் எக்ஸிட் வந்து பெற முடியும் அப்படின்றது தான் ஜவாஜத் தரப்புலேருந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக, அதாவது சவுதி அரேபியாவில் வந்து கிட்டத்தட்ட அதாவது பல்வேறு விதிமுறைகளில் ஈடுபட்ட 19,431 பேர் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதில் வந்து சவுதி அரேபியாவில் குடியிருப்பு, எல்லை பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் சட்ட விதிமுறை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் தான் கைது செய்திருக்கிறாங்க. இதில் முக்கியமாக அதாவது சவுதி அரேபியாவுடைய எல்லை பாதுகாப்பு முறைகளை மீறியதற்காக 4254 பேரும், தொழிலாளர் சட்ட விதிமுறைகளை மீறியதற்காக 3280 நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் எல்லை வழியாக saudi நாட்டுக்குள் ஊடுருவ முயன்ற போது கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை 971 நபர்களாகும். இதில் பாதிக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து ஏமானிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அந்த சம்பவம் வந்து என்னென்னா அப்படின்னா, ஒரு பெட்ரோல் பம்பில், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 பெட்ரோல் பம்புகளை வந்து மூடி இருக்கிறாங்க சவுதி அரேபியா தரப்புலேருந்து ரியாத் ஏரியாவில். அதாவது மீட்டர் அளவீடுகளில் வந்து முறைகேடு வந்து செய்ததற்காக ஒரு நிறுவனத்தை சேர்ந்த 5 பெட்ரோல் பம்புகள் வந்து அதாவது ஆய்வு செய்து அதன் பின்பு வந்து மூடி இருக்கிறாங்க. அதாவது எதற்காக வந்து மூடுனாங்க அப்படின்னா, அந்த எரிபொருளுடைய அளவை கையாளும் சாதனங்களை வந்து பார்த்திங்கன்னா அதில் மோசடி வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. அதாவது மேலும் கலப்படம்லாம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக தான் அந்த பெட்ரோல் பம்பை வந்து மூடி இருக்கிறாங்க. நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் கடமை பெட்ரோல் பம்புகளுக்கு உண்டு என்றும், பெட்ரோல் பங்கின் அனைத்து நிபந்தனைகளுக்கும் ஊழியர்களை இணங்க வேண்டும் என்று ஆய்வுக்குழு வந்து நினைவேற்றிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக எரிபொருளுடைய அளவை கையாளும் சாதனங்களை நிறுவி நிறுவனம் வந்து மோசடியில் வந்து ஈடுபட்டது. கலப்படம் மற்றும் எடை நிர்ணயம் தொடர்பான விதிகளுக்கு வந்து இணங்கவில்லை. அதனால தான் வந்து கிட்டத்தட்ட 5 பெட்ரோல் பம்புகள், ஒரே நிறுவனத்தை சேர்ந்த அந்த 5 பெட்ரோல் பம்புகளை வந்து மூடி சவுதி அரேபியா வந்து ஒரு அதிரடி நடவடிக்கைகளை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி அரேபியாவில் இப்போ ஃபைனல் எக்ஸிட் விசாவில் வந்து நீங்கள் வந்து செல்கிறீங்க அப்படின்னா அதற்கு வந்து என்ஓசிலாம் வந்து தேவை கிடையாது. ஒரு நபர் வந்து ஜவாஜா தரப்புல என்ன கேட்குறாங்கன்னா, நான் ஹவுஸ் டிரைவர் விசாவில் இருக்கிறேன், இப்பொழுது ஃபைனல் எக்ஸிட்டில் வீட்டுக்கு சென்று புதிய விசாவில் வந்து வர வேண்டும். இதற்கு தற்பொழுதைய ஸ்பான்சருடைய என்ஓசி தேவையா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சவுதி அரேபியாவில் பணிபுரிந்து ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து சென்று புதிய விசாவில் மீண்டும் நுழைவதற்கு தற்போதைய ஸ்பான்சரிடம் வந்து என்ஓசி வந்து தேவையே கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து ஃபைனல் எக்ஸிட்டில் வந்து சென்று எந்த நேரத்திலும் புதிய விசாவில் வந்து சவுதி அரேபியாவிற்கு வந்து வர முடியும் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ செய்து வேலை செய்யும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. முக்கியமாக சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுங்கள். உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரீஎன்ட்ரி விசாவில் நீங்கள் செல்லணும்னா கூட உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி குறைஞ்சபட்சம் வந்து 3 மாதம் வந்து இருக்கணும். அதே மாதிரி எக்ஸிட்டில் வந்து செல்லணும்னா கூட 60 நாட்கள் வந்து பாஸ்போர்ட் வேலிடிட்டி வந்து இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதாவது பாஸ்போர்ட் வந்து ஒரு வருஷம் வேலிடிட்டியில் இருக்கும் பொழுதே அதை ரெனிவல் வந்து செய்ய தொடங்குவது தான் நல்லது. சவுதியில் இருந்து கொண்டும் பாஸ்போர்ட்டை ரெனிவல் செய்யலாம். மேலும் இப்போ இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளுக்கு சென்றாலும் அந்த நாடுகளில் இருந்து கொண்டே நீங்கள் பாஸ்போர்ட்டை வந்து ரெனிவல் வந்து செய்ய முடியும். உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி உங்களுக்கு தெரியுமா தெரியலையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க.